ஹாய் ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி பார்க்குறது வந்து tnusrb வந்து போலீஸ் எக்ஸாமில் எல்லாருமே கயிறு பேஸ் பண்ணி தான் பார்ப்பாங்க. அது என்னென்ன ஒர்க் அவுட் சில பேர் தெரியாமல் இருக்கும். நான் சின்ன ஒரு 3-4 ட்ரிக்கு தான் தரப்போகிறேன். அந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி லாக் பண்ணி லாக் பண்ணி தான் ஏறணும் கையை வந்து. அப்போ தான் இன்னும் மேலே போக முடியும். அங்கே பாருங்கள், கால் வச்சு ஏறினாலும் அப்படி லாக் பண்ணி லாக் பண்ணி ஏறும்போது தான் நம்மளோட ஹேண்ட் பவர் வந்து சேர்ந்து கிடைக்கும். அப்புறம் லிஸ்ட்டு பகுதியில் வந்து வலிக்காமல் இருக்கும். இது வந்து நம்ம வந்து குழந்தைங்கள ஏறுற டைப்பில் தான் ஃபஸ்ட்டு ஏறி ஏறி பழகணும். கயிறு ஏறுறவங்களுக்கு இந்த ட்ரிக்கு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அது மாதிரி ஸ்லோவாக பண்ணிவிட்டு முடிஞ்ச வரையும் அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வாங்க. இறங்க இறங்க. அது மாதிரி ஸ்லோவாக இறங்கணும். முடிஞ்ச வரையும் காலில் பவர் கொடுத்து பவர் கொடுத்து இறங்கிக்கணும். Okay, good. First set okay. Super, good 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 good. இன்னொரு டைம், இன்னொரு டைம், ஒரு டைம்.